எந்தவித முறையான கள ஆய்வும் உள்ளூர் விவசாயிகளின் கலந்தாலோசனையும் இன்றி தன்னிச்சையாக வனத்துறை வெளியிட்டுள்ள யானை வழித்தட பரிந்துரை அறிக்கையை திரும்ப பெறக்கோரி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவையில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் வனத்துறை வெளியிட்ட அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். இதில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் சு. பழனிசாமி, துணைத் தலைவர் கொங்கு பெரியசாமி ஆகியோர் பேசுகையில், தமிழக அரசு மற்றும் வனத்துறையும் யானை வழித்தடங்களை கண்டறிந்து வலசை பாதை ஏற்படுத்த வேண்டும் என்று 161 பக்கங்களுக்கு ஆங்கிலத்தில் அறிக்கையை வெளியிட்டிருந்தது.
டைம் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு.
ஆங்கிலத்தில் அறிக்கை வெளியிட்டதை விவசாயிகளும் மற்றும் மலைவாழ் மக்களும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
5 நாள், 29 நாளில் விட்டுட்டு 5ஆம் தேதிக்குள்ள முடிக்க சொல்கிறாங்க.
முதல்வர் ஸ்டாலின் விளம்பரங்களை தமிழில் வெளியிட வேண்டும் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்த நிலையில் எவ்வாறு ஆங்கிலத்தில் அறிக்கை வெளியிடலாம்?
5-6 நாள் தான் மொத்தம்.
அந்த அறிக்கை மலைவாழ் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் எப்படி புரியும் என கேள்வி எழுப்பினார்.
தமிழக அரசின் சார்பில்
மேலும் 2024ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட ஆய்வு அறிக்கையில் தமிழகத்தில் சுமார் 42 வழித்தடங்கள் உள்ளதாக கண்டறியப்பட்டது.
மாநில வனத்துறை கடந்த
முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
29/4/24 ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். அந்த அறிவிப்பில் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில்
விவசாயிகளின் கருத்துக்களை கேட்காமல் யானை வழித்தடத்தை புதிதாக கண்டறிந்து கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம், சிறுமுகை, காரமடை, போலுவம்பட்டி, பெரியநாயக்கன்பாளையம் ஆகிய வனச்சரக பகுதிகளுக்கு உட்பட்ட 520 ஏக்கர் மேல் உள்ள விவசாய நிலங்களை யானை வழித்தடத்திற்காக கையகப்படுத்துவது ஒருதலை பட்சமாக வனத்துறையினர் செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார்.
யானை வழி தடங்கள் குறித்து ஆய்வு செய்து கண்டறிந்து வலசப்பாதையை மீட்டெடுப்பது என்று ஒரு கருத்தை வெளியிட்டார்கள். அதில் வாட்ஸ்அப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் ஆங்கில வடிவிலே 161 பக்கம் கொண்ட ஒரு சிறு குறிப்பை வெளியிட்டிருந்தார்கள்.
இதனால் தமிழ்நாட்டில் உள்ள 557 கிராமங்கள் உட்பட கோவை மாவட்டத்தில் 57 கிராமங்கள் யானை வழித்தடமாக வனத்துறையினர் அறிவித்ததை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
அந்த அறிக்கையில் முழுக்க ஆங்கிலமாக ஆங்கில சொற்றொடர் இருந்தது.
கோவை மாவட்டம் மதுக்கரை பகுதியில் யானை வலசை பாதையில் ரயில்வே தண்டவாளம் இருப்பதால் சுமார் தற்போது வரை 40க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் ரயிலில் அடிபட்டு இறந்து உள்ளது எனவும், வனப்பகுதியில் சொகுசு விடுதி, கல்வி நிறுவனம் போன்றவற்றை வனத்துறையினர் அகற்றாமல் விவசாய நிலங்களை கையகப்படுத்த நினைப்பதில் ஏதோ உள்நோக்கம் இருப்பதாக கூறினார்.
கிராமப்புறங்களில் மலை அடிவாரங்களில் வாழக்கூடிய அப்பாவி மக்கள், மலைவாசி மக்கள், அவர்களுக்கு ஆங்கிலமும் தெரியாது, மலைவாழ் மக்களுக்கும் தமிழும் படிப்பதிலே அவர்களுக்கு சிரமம் இருக்கிறது.
மேலும் சுற்றறிக்கையை 5 நாட்களில் படித்துவிட்டு பதில் கூற வேண்டும் என்று வனத்துறை கூறுவது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும், அதற்கு கால அவகாசம் வனத்துறை கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர்.
ஆகவே அவர்கள் மலைவாழ் மக்களுக்கும் மலையோர பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் தமிழில்தான் அரசாங்கம் இத்தகைய அறிக்கையை வெளியிட்டிருக்க வேண்டும். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு, தமிழக முதலமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதில் பெயர் பலகையும் அனைத்து விளம்பரங்களும் தமிழில்தான் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றிய தீர்மானம். ஆனால் வனத்துறை சார்பாக வழங்கப்பட்ட அறிக்கை 161 பக்கமும் ஆங்கிலத்தில் இருக்கிறது. அது அறிக்கையாக தரவில்லை. உங்களுடைய கைபேசியிலே நீங்களே பார்த்து கொள்ளலாம். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை படித்து தமிழாக்கம் செய்து அப்புறம் வெப்சைட் மூலியமாகத்தான் இதை அனுப்பியிருக்கார்கள். இத்தகைய அறிவிப்பு என்பது அநேகமாக தமிழ்நாட்டில் ஒரு புதிய செய்தியாகத்தான் பார்க்க முடிகிறது.
காலங்காலமாக வாழ்ந்த விவசாயிகள், அப்பாவி மக்கள், புரதானமாக பழைய கோயில்கள் என்று சொன்னால் பண்ணாரியம்மன், மருதமலை கோயில், வெள்ளிங்கிரி அடிவாரம், அனுவாய் சுப்பிரமணியம். நான் சொல்கிறது இந்த மாவட்டத்தையொட்டி கோவை மேற்கு மண்டலத்தில் இருக்க இதெல்லாம் பிரதான கோயில்கள், பழமையான கோயில்கள். இதிலே வெள்ளிங்கிரி மலைக்கும் கூட இன்றும் பக்தர்கள் சென்று வருகிறார்கள். எந்த யானையும் வனவிலங்கும் பாதிக்கு தீ.